ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப்பில் நான் கொடுத்திருந்த குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது twenty two thousand three hundred தேர்ட்டியை கொடுத்துருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டில் இதுக்கு கீழே இருக்கிறப்ப புட்டும் இதுக்கு மேலே இருக்கிறப்ப கால் சைட்லையும் போகலாம் அப்படிங்கிறதான் பிளானாக இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கான மார்க்கெட்டில் என்னதான் நமக்கு இதுக்கு கீழே வந்திருந்தாலும் கூட மார்க்கெட்டால் அது கீழே சஸ்டைன் பண்ண முடியல. ஒரு அறுபது பாயிண்ட் கீழே வந்தாங்க. பட் அறுபது பாயிண்ட்லாம் நான் நினச்ச மொமெண்டமுக்கு பக்கத்தில் கூட இல்லை. Because மார்க்கெட்டில் இந்த இடத்துல ஒரு இன்டர்னல் சப்ளை இருந்துச்சு. ஸோ சாரி இன்டர்னல் டிமாண்ட் இருந்துச்சு. ஸோ மார்க்கெட் வந்துட்டு இங்கே இருந்து திரும்பி அகெயின் ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. பட் கிளியர்லி நமக்கு வந்துட்டு ஒரு எம்எம்எக்ஸ்எம் மாடல் ஃபார்ம் ஆகி இருந்துச்சு. ஸோ எக்ஸாக்டாக இந்த டாப்ல என்னோட என்ட்ரி ஷார்ட் பொசிஷன்ஸ்க்கு இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் புக் பண்ண முடிஞ்சிச்சு என்னால். பட் ஸ்டில் நம்ம telegram குரூப்பில் கொடுத்திருந்த அப்டேட்ஸை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெருசாக உங்களால் ப்ராஃபிட் எதுவும் பண்ணியிருக்க முடியாது. அந்த அறுபது பாயிண்ட்டுங்கிறது ஒரு சின்ன மூவ் தான். ஸோ அதில் பெருசாக ப்ராஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் மேக் பண்ணியிருக்க முடியாது இன்னைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்டோட அப்டேட்ஸ். அண்ட் நம்மளோட telegram குரூப்பில் டெய்லி மார்க்கெட்டுக்கான அப்டேட்ஸ் போட்டுட்டு இருப்பேன். ஸோ if in case நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா telegram குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ கிளியர்லி இந்த பாயிண்ட் நமக்கு வந்துட்டு ஒரு அக்யூமுலேஷன் ஃபேஸாக இருக்கும். ஸோ இந்த அக்யூமுலேஷன் ஃபேஸை விட்டு மார்க்கெட் வெளியில் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸுக்கு போய் அண்ட் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ்லேருந்து திருப்பி இந்த அக்யூமுலேஷன் ஃபேஸில் எக்ஸாக்டாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கத்தில் நமக்கு ரீடெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாக்ட்லி ஃபிஃப்டி பர்சன்டோட பாயிண்ட்டுங்கிறது இந்த ரீஜனில் இருக்குது. ஸோ இப்போது நம்மளோட எம்எம்எக்ஸ்எம் மாடல் படி நெக்ஸ்ட் என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மார்க்கெட் ஆப்வியஸ்லி கீழே தான் வந்தாகணும். ஸோ என்னுடைய அடுத்த சப்போர்ட் சாரி அடுத்த டார்கெட்டுன்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஆர்டர் பிளாக்காக இருக்கும். ஸோ எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன் வரைக்கும் வரதுக்கான chances are very high. So மார்க்கெட்டில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இந்த ஆர்டர் பேரிங் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஐ மீன் இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி வரைக்கும் மார்க்கெட் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். சப்போஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty இங்கேருந்து இங்கே வந்தாங்கன்னா மேபி இந்த பாயிண்ட்ல ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் ஒன்ஸ் இந்த ரீஜனையும் நமக்கு கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கிளியர்லி நமக்கு மார்க்கெட் டவுன் சைடில் வரதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்க்குறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது மார்க்கெட் இது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி பார்க்குறேன். ஒன்ஸ் இது பிரேக் ஆச்சுன்னா ஃபர்தராக மார்க்கெட் மொமெண்டம் கொடுக்கலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட் ஒன்ஸ் இங்கேருந்து திரும்பினாங்க அப்படின்னா ஃபர்தராக அப்பர் சைடில் மொமெண்டம் கொடுக்கலாம். ஸோ இந்த கோஆர்டினேட்ஸ் அதாவது இந்த ஜோன்ஸை கொஞ்சம் க்ரூஷியலாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ இதோடைய லெவல்ஸுங்கிறது twenty two thousand nine hundred and sorry twenty two thousand two hundred and sixty ninety six. So எக்ஸாக்டாக twenty two thousand three hundred. So twenty two thousand three ஹண்ட்ரட்லேருந்து twenty two thousand two hundred seventy வரைக்கும் ஒரு முப்பது பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ இந்த முப்பது பாயிண்ட் ஜோன்ஸு கீழே வரப்ப நம்ம புட் ஆப்ஷன் செல்லியும், இந்த முப்பது பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருக்கிறப்ப அந்த முப்பது பாயிண்ட் ஜோன்ஸுக்கு மேலே இருக்கிறப்ப நம்ம கால் ஆப்ஷன் செல்லியும் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் ஸ்டில் ஸ்டார்டிங்கில் இது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அண்ட் அகைன் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினச்சேன்.
இப்போவுமே நம்மளுடைய வீடியோஸில் இந்த F I Is and D I Is data cover ஆக மாட்டேங்குது. அண்ட் நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டா கேட்குறீங்க. பட் ஸ்டில் அதை நீங்களே பார்த்துக்கலாம். பட் ஸ்டில் நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி அனலைஸ் பண்ணுங்கிறதுனால தெரியலையா என்னங்கிறது எனக்கு புரியல. ஸோ அதனால நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோஸாக போட்டுட்டு இருந்தேன். Evening six o'clock or seven o'clock போல் ஒரு வீடியோவும், நைட்டு வந்துட்டு ஒரு டென் ஓ கிளாக் போல் ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ திருப்பி அகைன் அதே பேட்டர்ன்ஸுக்கே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வீடியோஸ் ரெண்டு வீடியோஸாக வரும். ஸோ அந்த ரெண்டு வீடியோஸில் ஃபஸ்ட்டு வர வீடியோஸில் நார்மல் ப்ரைஸ் ஆக்ஷனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு செகண்டரியாக இன்னொரு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோஸில் எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டாவை பற்றி கிளியர் கட்டாக பார்க்கலாம். ஸோ இல்லை நான் டென் ஓ கிளாக் மொத்தமாக போஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. Because நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை போட்டிருந்தேன், நிறைய வியூஸ் எதுவும் போகலை. ஸோ அதனால திருப்பி வந்துட்டு இந்த ரெண்டு வீடியோஸை ஸ்ப்ளிட் பண்ணி போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அது உங்களுக்கு ஓகேவாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டிக்கு அகைன் இந்த இந்த கேண்டில் தான். ஸோ எக்ஸாக்ட்லி வந்துட்டு இங்கே இருக்கிற இந்த ஹேமர் கேண்டில் தான் ஒரு குரூஷியல் லெவலாக இருக்கும். ஸோ இந்த லெவலுக்கு கீழே வந்தாங்கன்னா, ஐ மீன் இந்த கேண்டிலோட சோன்ஸை தாண்டி, இந்த கேண்டிலோட ரேஞ்சை தாண்டி மார்க்கெட் கீழே வரப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைடில் போகலாம். மேபி மார்க்கெட் இந்த ரீஜன் வரைக்கும், அதாவது இந்த இன்டர்னல் சப்ளை வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட மொமெண்டம் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ பேங்க் nifty கிளியர்லி இந்த ரீஜனை நமக்கு கட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட் வந்துட்டு இந்த ரீஜனை கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன பேங்க் நிஃப்டியில் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, மார்க்கெட் வந்துட்டு இந்த ரீஜனுக்குள்ளே வந்தாங்கன்னா, ஐ மீன் நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜனுக்குள்ளே சம்வேர் மார்க்கெட் வந்தாங்கன்னா ஒரு நல்ல டிமாண்ட் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மார்க்கெட் மேபி அங்கேருந்து திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு forty seven thousand four hundred ஃபிஃப்டிலேருந்து forty seven thousand three hundred eighty five, which is almost ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் சோன்ஸ் தான், ரொம்ப சின்ன சோன்ஸ் தான். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் வந்துட்டு இந்த சோன்ஸுக்கு கீழே வந்து நமக்கு சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்னா நம்ம புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் அதுக்கு கீழேயே ஒரு ட்ரெடிஷ்னல் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ அதனால் இதையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட் இந்த ரீஜன் கிட்ட வந்துட்டு ஒன்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா மார்க்கெட் கீழே வந்தாங்க, இந்த சோன்ஸையும் உடச்சி கீழே வந்தாங்கன்னா இந்த பாயிண்ட் கிட்ட வந்துட்டு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சோன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட கோஆர்டினேட்ஸ் முன்னாடி கொடுத்துட்டேன். Almost forty seven thousand five hundred sorry four hundred ஃபிஃப்டிலேருந்து forty seven thousand three hundred fifty வரைக்கும் ஒரு நூறு பாயிண்ட் பக்கத்தில் இருக்குது. அண்ட் இந்த ரீஜனுக்கான சோன்ஸுங்கிறது almost forty seven thousand two hundred and fifty பக்கத்தில் வராங்க. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நாளைக்கான மார்க்கெட்டில் கொஞ்சம் குரூஷியலாக இருக்கும். அண்ட் மேலே பிரேக் அவுட் கொடுத்துட்டாங்க. பட் ஸ்டில் இந்த பாயிண்ட் கிட்ட உங்களுக்கு தெளிவாக தெரியும், ஃபுல்லி ஒரு கேப்பிங் பாயிண்ட் தான். ஸோ மார்க்கெட் மேலே போகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகம், நான் இல்லைன்னா சொல்லலை. பட் ஆனால் இந்த கேப்புக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன மொமெண்டம், ஸோ இப்போ அதான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த கேப்புக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன மொமெண்டம் வச்சு நீங்கள் ஏமாந்துட வேண்டாம். ஸோ ஓவராலாக அந்த கேப்பை எப்போ ஃபில் பண்ணி முடிக்குதோ அப்போ தான் நானும் டவுன் ட்ரெண்டில் பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி பார்ப்பேன். Almost forty eight thousand hundred கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.